யாக்கோபு நிருபம் 2வது அதிகாரம் 15-17 வரைக்கும் வாசிங்க.
ஒரு சகோதரனாவது சகோதரியாவது வஸ்திரம் இல்லாமலும் அனுதின ஆகாரம் இல்லாமலும் இருக்கும்போது உங்களில் ஒருவன் அவர்களை நோக்கி,
எப்படி? வஸ்திரம் கிடையாது, ஆகாரம் இல்லை.
நீங்கள் சமாதானத்தோட போங்கள்,
என்ன இருதயம், சமாதானத்தோட போங்கள்.
குளிர் காய்ந்து பசியாருங்கள் என்று சொல்லியும்,
எப்படி? குளிர் காய்ந்து பசியார். அது எப்படியா? வார்த்தையில வடை சுடுறதுன்னு கேள்விப்பட்டிருக்கீங்களா? அந்த கணக்கு எப்படி? புள்ள பசியா இருக்கா, சரி தேவன் போசிப்பார், நான் ஜெபம் பண்ணலாம், உருக்கமாய் உனக்காக பிரார்த்திக்கலாம், போடா. ஏன் அந்த வார்த்தை குளிர போக்குமா? அந்த வார்த்தை பசியை நீக்குமா? இல்ல. நீங்கள் சமாதானத்தோட, ஏன் வயிறு பத்திட்டு எரியுது, நீ சமாதானத்தோட போய் எங்க சமாதானம் வரும்? வெப்ராளம் உண்டாகும், பராணம் உண்டாகும், அடுத்த கடி கொஞ்சம் குளிர் மாதிரி வந்து வரும், அப்புறம் சுருண்டு படுப்பி, அவ்வளவுதான். வாசிங்க.
நீங்கள் சமாதானத்தோட போங்கள், குளிர் காய்ந்து பசியாருங்கள் என்று சொல்லியும் சரீரத்துக்கு வேண்டியவைகளை அவர்களுக்கு கொடாவிட்டால் பிரயோஜனம் என்ன?
பிரயோஜனம் என்ன அப்படின்னு அர்த்தம் என்ன? நீ விசுவாசியா, நீ தேவனுடைய மனுஷனா, நீ ஒரு ஆவிக்குரியவனா, நீ கிறிஸ்தவனா, நீ இயேசுவை பின்பற்றக்கூடிய மனுஷனா, நீ உதவி செய், அவ்வளவுதான். வார்த்தையில வடை சுடாது, வார்த்தையில அது செய்வேன் இது செய்வேன்னு சொல்ல, வார்த்தையில சொல்லாத, செய்.
அப்படியே விசுவாசமும் கிரியைகள் இல்லாதிருந்தால் தன்னிலே தானே செத்ததா இருக்கும்.
அப்ப ஒட்டு மொத்தமா சொன்னா உங்க ஆவிக்குரிய வாழ்க்கையை செத்தது, வெளிப்புறமான வெள்ளையடிக்கப்பட்ட ஒரு கல்லறை. தேவனுடைய பார்வையில உங்களை எனக்கு யாருன்னே தெரியாதுன்னு சொல்லிடுவார். அடுத்த காரியம், நம்முடைய கிறிஸ்தவத்திற்கு அடிப்படையான உபதேசமே என்ன? மனம் திரும்புதல், ரட்சிப்பு. அந்த மனம் திரும்புதல்ல இந்த ஏழைகளுக்கு உதவுறது, தரித்திர உதவுறது பற்றி இருக்குதானா? அதுவும் இருக்கு. லூக்கா எழுதின சுவிசேஷம் 3 அதிகாரம் 8வது வசனத்தின் முதல் பாகமும் 10, 11 வசனங்களை வாசிங்க.
மனம் திரும்புதலுக்கு ஏற்ற கனிகளை கொடுங்கள்.
இங்க என்ன சொல்லப்பட்டிருக்கு? மனம் திரும்பணும்னு ஒருத்தங்க நீங்க சொல்றீங்க, நான் மனம் திரும்பிட்டேன்னு சொல்லிட்டு சொல்றீங்க. நீங்க உண்மையிலேயே மனம் திரும்பினா அந்த இருதயம் லெகுவாயிரும். அந்த இருதயம் உங்களை போல அடுத்தவங்களை நினைக்கும். அந்த இருதயம் அடுத்தவங்களுடைய கஷ்டங்களை உணரும். உங்க இருதயம் அடுத்தவங்களுடைய கஷ்டத்தை தன் கஷ்டம் போல புரிந்து கொள்ளும். மனம் திரும்புதலுக்கு ஏற்ற கனிகளை கொடுங்க. நீ மனம் திரும்புறியா, அப்ப அதுக்குள்ள ஒரு கனி உண்டு. நான் மனம் திரும்பிட்டேன் அப்படின்னு சொல்லாத. அந்த குணத்துல ஒரு குணம் என்னது குணம் தெரியுமா? உதவுறது. இனி 10, 11 வாசிங்க.
அப்பொழுது ஜனங்கள் அவனை நோக்கி, அப்படியானால் நாங்கள் என்ன செய்ய வேண்டும் என்று கேட்டார்கள்.
நீங்க ஒரு வேளை கேட்கலாம், ஏன்னா என்ன பண்ணணும்? நான் இருக்கு வசனங்கள், நான் ஆவிக்குரியவன், நீ என்னை குறை சொல்லாத, நான் ரட்சிக்கப்பட்டவன், என்னை குறை சொல்லாத, நான் என்ன பண்ணணும்? அதுதான் இந்த உபதேசமே. நீங்க ஆவிக்குரியவங்களா கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். நீங்க அனுபவமா இருக்கிறீங்களா கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அதோட கூட என்ன செய்ய தெரியுமா? உன் கண்ணை சற்று ஏறெடுத்துப்பார். ஏராளமான ஜனங்கள் இருக்காங்க, அத்தியாவசியமான தேவைகள் இல்லாம கஷ்டப்படுறாங்க, உதவி பண்ணு. வாசிங்க.
அவர்களுக்கு அவன் பிரதியுத்தரமாக, 2 அங்கிகளை உடையவன் இல்லாதவனுக்கு கொடுக்க கடவன்,
மனம் திரும்புதல் கூட எங்க வருது?
மனம் திரும்புதல் கூட எங்க வந்து நிக்குது? கொடுக்கிறதுல வந்து நிக்குது.
ஆகாரத்தை உடையவனும் அப்படியே செய்யக்கடவன் என்றான்.
அதாவது நான் மனம் திரும்பிட்டேன், எனக்கு அனுபவம் அப்படி, குப்பையில கொண்டு போடு, பக்கத்துல இருக்க உதவி பண்ண முடியலையே, நாங்க என்ன செய்ய வேண்டும் என்று கேட்கிறாங்க. யோவான் சொல்கிறாரு, இல்லாதவனுக்கு துணியை கொடு, இல்லாதவனுக்கு ஆகாரத்தை கொடு. அப்படின்னு அர்த்தம் என்ன? ஒரு மனுஷனுடைய தேவையில இருக்கிறானா நீ இறங்கி உதவி செய்.